அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னா மினன் நார் வத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். யா சலாம் அந்த சலாம் சல்லிம்னி. சலாமுன் அலைக்கும் பிமா சமர்த்தம் ஃபஹ்னிஹ்ம குப்பதார். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்தி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பி பாபிக வாக்கிபுன் முதலரிஉன் மின் ஹத்தாயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி இத்ன தர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹில் மலிகுல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத் மஹோடா பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக.
30ஆம் நாள் தராஹ்வி தொழுவதனால் சல்சஃபீல் நீரில் குளிக்க வைத்து ஹவுலுல் கௌதர் நீர் புகட்டி நீ என் அடிமை, நான் உன் அல்லாஹ் என அறிவிக்கப்படும். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் இப்பாக்கியம் தந்து நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் மரணமாகும் போது பரிசுத்த உயர் தரஜாக்களை அள்ளி தருவாயாக. இம்மையில் சிறப்புடையோராக வாழ வைப்பாயாக. மறுமையில் உயர்வு அளிப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்குர். அல்லாஹ்வை திக்ரு செய்பவரே அறிவுடையோர். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, கியாமத் நாளில் ஒரு அறிவிப்பாளர் அறிவுடையவர்கள் எங்கே என்று அழைப்பார். அறிவுடையவர்கள் என்றால் யார் என்று கேட்கப்படும். அவர்கள்தாம் நின்ற நிலையில், உட்கார்ந்த நிலையில், படுத்த நிலையில் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறவர்கள். மேலும் அவர்கள் வானங்கள், பூமி ஆகியவற்றின் படைப்பை பற்றி சிந்தனை செய்து, எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணானவையாக படைக்கவில்லை, நாங்கள் உன்னை தஸ்பீஹ் செய்து பரிசுத்தப்படுத்துகிறோம், ஆகவே நரக வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக என்று கூறியவர்கள் என பதில சொல்லப்படும். பிறகு அவர்களுக்காக ஒரு கொடி வழங்கப்படும். மக்கள் அக்கொடியை பின்பற்றி சொர்க்கம் செல்வார்கள். அப்பொழுது அவர்களை நோக்கி நிரந்தரமாக தங்கும் நிலையை இதில் நுழைந்து விடுங்கள் என்று கூறப்படும் என ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். வானங்கள், பூமி ஆகியவற்றை படைத்ததை சிந்தித்து பார்க்கும்போது அல்லாஹு தாலாவுடைய பேராற்றலின் வெளிப்பாடும் அவனுடைய ஞானங்களின் வியப்பும் மனிதர்களுடைய சிந்தனையில் வருகின்றன. இதனால் அல்லாஹு தாலாவை பற்றிய நாணத்தில் அவர்களுக்கு ஒரு வலிமை ஏற்படுகிறது. என் இரட்சகனே, இவ்வுலகம் உன்னுடைய பூங்காவாகும் என்று ஓர் உருது கவிதை கூறுவது போல் உலகம் அல்லாஹுவின் வியப்பிற்குரிய படிப்பினைக்குரிய பூங்காவனமாகும். அதனை சிந்திப்பது ஈமானின் வலிமையாகும். ஒரு பெரியார் அறிவிக்கிறார், ஒரு தடவை திருநபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கூடி அமர்ந்திருந்த ஓர் இடத்திற்கு சென்றபோது அவர்கள் அனைவரும் வாய் மூடி மௌனமாக ஏதோ சிந்தனையில் இருந்தனர். இதனை பார்த்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன விஷயம், எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சஹாபாக்கள் கூறிய போது, ஆம், அல்லாஹ்வின் உள்ளமையை பற்றி நீங்கள் சிந்திக்காதீர்கள், அவனுடைய படைப்பினங்களை பற்றியே சிந்தியுங்கள் என்று நபி அவர்கள் அருளினார்கள்.
ஒரு மனிதர் அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நிகழ்ந்த ஆச்சரியமான ஒரு விஷயத்தை அறிவியுங்கள் என்று கேட்டார். அப்போது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் எதுதான் ஆச்சரியம் இல்லாமல் இருந்தது என்று கூறிய பின் ஒரு நிகழ்ச்சியை கூறினார்கள். ஒரு தடவை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் என்னிடத்திற்கு வந்து என்னுடன் படுக்கையில் சற்று நேரம் படுத்திருந்த பின், ஐஷாவே, என்னுடைய ரப்பை நான் வணங்க எனக்கு நீ அனுமதி தருவாயாக என்று கூறிவிட்டு எழுந்து சென்று உளு செய்து வந்து தொழுவதற்காக தக்பீர் கட்டியவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணீர் அன்னாருடைய நெஞ்சில் மீது வழிந்தோடி கொண்டிருந்தது. பிறகு ருக்குவிலும் சுஜூதிலும் இவ்வாறே அழுது கொண்டிருந்தார்கள். இரவு முழுவதும் இவ்வாறே கழிந்தது. சுபுஹ் தொழுகைக்கு அழைப்பதற்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்துவிட்டார்கள். அப்பொழுது நான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் தான் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றீர்களே, அப்படி இருக்க ஏன் இவ்வளவு அழ வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், நான் அல்லாஹு தாலாவுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? நான் எவ்வாறு அழாமல் இருக்க முடியும் என்று வினவினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. அருகீரை இலையுடன் கால் பங்கு மஞ்சள் சேர்த்து அரைத்து குழந்தைகள் உடலில் பூசி குளிப்பாட்டி வர சளி, நீர்க்கோர்வை முதலிய குளிர்ச்சி நோய்கள் வராமல் தடுக்கும். வசலாம் மா அசலாமா.